காரியாசான் எழுதிய சிறுபஞ்சமூலம் மூலமும் உரையும். பாடல் எண் இருபத்தி ஒன்று முதல் முப்பது வரை. பூவா மரம். பூவாது காய்க்கும் மரமுள நன்றறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. அதாவது பூ பூக்காமலேயே சில மரங்களில் காய் காய்ப்பது உண்டு. அத்தி, அரசு, ஆல், பலா மரங்கள் பூப்பதில்லை, ஆனால் காய் காய்க்கும். இதை போலவே நன்மை தீமை நன்குணரும் உயர்ந்தவர்கள் வயதில் மூப்படையாத இளைஞர்களே என்றாலும் அவர்கள் மூத்தவர்களோடு வைத்து எண்ணத்தக்கவரே ஆவர். பல நூல் கற்ற அறிவுடையவரும் இவ்வாறே மதிக்கப்படுவர். மாடு கன்றுகள் வந்து தின்றுவிடாதிருக்க வேலி கட்டி பாத்தி அமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து வளரும் விதைகளும் உள்ளன. பறவை தின்ற காய் கனிகளின் விதைகள் அவற்றின் எச்சத்தோடு விழுகின்ற இடத்தில் தானே முளைக்கும். இதுவே விதைக்காமல் முளைக்கும் விதை எனப்பட்டது. இதே போல மேதைகள் பிறர் உணர்த்தாமலே எதையும் அவர்களே உணர்ந்து அறிவார்கள். இதில் கூறப்பட்ட ஐந்து அழகான கருத்துகள்: பூவாது காய்க்கும் மரம் உண்டு, வயதில் மூத்தவரல்ல என்றாலும் நல்லவர்கள் மூத்தவராய் மதிக்கப்படுவர், கற்றவர்களும் அவ்வாறே எண்ணப்படுவர், விதைக்காமலே முளைக்கும் விதைகளும் உண்டு, மேதைகள் எதையும் தாமாகவே உணர்வர், அவர்களுக்கு யாரும் உணர்த்த வேண்டுவது இல்லை. பாடல் எண் இருபத்தி இரண்டு. பூத்தும் காயா மரம். பூத்தாலும் காயா மரமுள நன்றறியார் மூத்தாலும் மூவார் நூல் தேற்றாதார் பாத்தி புதைத்தாலும் நாறாத வித்து உள பேதைக்கு உரைத்தாலும் செல்லாது உணர்வு. அதாவது பூக்காம காய்க்கக்கூடிய மரங்கள் சில இருப்பது உண்டு, பூத்தும் காய்க்காத மரங்களும் உண்டு. பாதிரி, அந்த பாதிரி மரம் பூக்கும், ஆனால் காய்க்காது. அதை போல நன்மை தீமைகளை உய்த்து அறியாதவர் வயதால் மூத்தவராய் இருந்தாலும் அவர்கள் அறிவால் மூத்தவர்களாக கருதப்பட மாட்டார்கள். அறிவு நூல் கற்று தேராதவர்கள் நிலையும் அதுதான். பாத்தி கட்டி ஊன்றி விதைத்தாலும் முளைக்காத விதைகள் சில உள்ளன. அதை போலவே அறிவற்றவனுக்கு ஆயிரம் அறிவுரைகள் கூறினாலும் அவை அவனுடைய காதில் ஏறாது. இதில் கூறப்பட்டுள்ள ஐந்து அழகிய கருத்துகள்: பூத்தாலும் காய் காய்க்காத மரமுண்டு, அதுபோல் வயதில் மூத்தாலும் அறிவில்லாதவர் பெரியோர் ஆகார், நூல் கற்று உணராதவரும் மேலோர் ஆகார், விதைத்தாலும் முளைக்காத விதைகள் உண்டு. அதை போலவே அறிவற்றவனுக்கு என்ன உபதேசம் செய்தாலும் அது அவன் அறிவில் பொருந்தாது.
பாடல் எண் இருபத்தி மூன்று. இளமையில் தவம். வடிவு இளமை வாய்த்த வனப்பு வணங்கா குடி குலம் என்ற ஐந்தும் குறித்து முடியா துளங்கா நிலை காணார் தொக்கு ஈர் பசுவால் இளங்கால் துறவாதவர். அதாவது தோற்றப்பொலிவு, இளமை பருவம் பெற்றுள்ள அழகு, எவர்க்கும் தாழாத குலப்பெருமை, குடிச்சிறப்பு என்னும் ஐந்தும் பற்றி இன்பம் நுகர்ந்து அழியா நிலை பெற்றவர் யாருமே இல்லை. எனவே இளம் பருவத்திலேயே தவம் செய்யாதவர்கள் முதுமையில் ஒன்று கூடி பாரம் சுமக்கும் எருதை போன்றவராக இருப்பர். இதில் கூறப்பட்டுள்ள அழகான ஐந்து கருத்துகள் உருவம், இளமை, அழகு, தாழாத குடிப்புகழ், குலப்பெருமை ஆகிய ஐந்தையும் பொருந்தி முடிவின்றி இன்பம் நுகர்ப்பது இயலாது. எனவே இளமையிலேயே தவம் செய்க என்கிறது இந்த பாடல். பாடல் எண் இருபத்தி நான்கு. தீய பெண்களின் குணம் இது. கள்ளுண்டல் காணில் கணவர் பிரிந்து உறைதல் வெள்கு இலள் ஆய் பிறரில் சேரல் உள்ளி பிறர் கருமம் ஆராய்தல் தீப்பெண் கிழமை திறமது தீப்பெண்ணின் தொழில். அதாவது ஆராய்ந்து நாம் பார்த்தா கள் குடித்தல், கணவனை பிரிந்து வாழ்தல், பெண்மைக்கே உரியதான வெட்கத்தை விட்டவளாய் மற்றவர் இல்லம் சென்று இருத்தல், மற்றவர் செயல்கள் பற்றி தேவையின்றி தலையிட்டு பேசுவது, தீக்குணமுடைய பெண்களோடு நட்பு பாராட்டுதல் ஆகிய இவையெல்லாம் தீய பெண்களுக்கே உரியதான செயல்களாகும். அதாவது கள்ளுண்ணல், கணவரை பிரிந்திருத்தல், நாணம் இல்லாமல் பிறன் மனை சேர்தல், மற்றவர் செயல்களை உற்று ஆராய்தல், தீய பெண்களுடன் நட்பு கொள்ளுதல் என்னும் ஐந்தும் தீய பெண்களுக்கே உரித்தான தொழில்கள் ஆகும். பாடல் எண் இருபத்தி ஐந்து. இவை நல்லவை. பெருங்குணத்தார் சேர்மின் பிறர் பொருள் வவ்வல் மின் கருங்குணத்தார் கேண்மை கழிமின் ஒருங்குணர்ந்து தீச்சொல்லே காமின் வரும் காலன் திண்ணிதே வாய்ச்சொல்லே அன்று வழக்கு. அதாவது உயர்ந்த ஒழுக்கமுடைய பெரியோர்களை சார்ந்து இருப்பீராக, மற்றவர் பொருளை கை கொள்ள விரும்பாதிருப்பீராக. தீய குணமுடையவர்கள் நட்பை ஒதுக்கி தள்ளுங்கள். நன்றாக உணர்ந்து அறிந்து தீமை தரும் வன் சொற்கள் பேசாது இருக்க பழகி கொள்ளுங்கள். உயிரை கொண்டு போக யமன் ஒரு நாள் வந்தே தீருவான். இது நிச்சயம், மாற்றமில்லை. இது வெறும் பேச்சல்ல, உண்மை. உலக நடப்பே இதுதான். இதில் கூறப்பட்டுள்ள ஐந்து அழகான கருத்து: பெருங்குணத்தாரை சேர்ந்திருங்கள், பிறர் பொருளுக்கு ஆசைப்படாது இருங்கள், தீயவர்கள் நட்பை விலக்குங்கள், வன்சொல் பேசாதீர்கள், யமன் வருவது உறுதி. இவை ஐந்தும் உணர்ந்து ஒழுகுங்கள் என்கிறது இந்த பாடல்.
பாடல் எண் இருபத்தி ஆறு. எல்லார்க்கும் எல்லாம் இயலாது. வான்குருவி கூடு அரக்கு வால் உலண்டு கோல் தருதல் தேன் புரிந்து யார்க்கும் செயலாகா தாம் புரி வல்லவர் வாய்ப்பன என்னா ஒரோ ஒருவர்க்கு ஒல்காது ஓரொன்று படும். அதாவது வான்குருவி அப்படின்னா தூக்கணாங்குருவி, அரக்கு அப்படின்னா செம்மெழுகு, வால் உலண்டு உயர்ந்ததான பட்டுப்புழு, கோல்னா கோல் புழு, தேன்னா தேன் வண்டு. அதாவது தூக்கணாங்குருவி கட்டுகிற கூடு, ஒரு வகை எறும்புகள் உண்டாக்கும் செவ்வரக்கு, பட்டுப்புழுக்கள் நெய்யும் பட்டு நூல், கோல் புழுவின் கோல் கூடு, தேனீக்கள் அமைக்கும் தேன் கூடு, இவற்றையெல்லாம் தாமும் செய்ய விரும்பி எவர் முயன்றாலும் அவற்றையெல்லாம் அவை செய்வது போல நாம் செய்ய முடியாது. குருவி, எறும்பு, புழு, கோல் புழு, தேனி இவை செய்து அமைப்பது போல செய்து முடிக்க இயலாது. கற்றுணர்ந்த கல்வி கேள்விகளில் வல்லவராயிருக்கின்ற பெரியோர்கள் நாமும் அவை போல் இவற்றை செய்ய முடியும் என்று எண்ணி செய்ய முயல மாட்டார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றே அருமையாக அமையும். இதில் கூறப்பட்ட அழகான ஐந்து கருத்து: தூக்கணாங்குருவியின் கூடு, செவ்வரக்கு, பட்டு நூல், கோர்க்கூடு, தேன்கூடு இவற்றை கற்றறிந்த நூல் வல்லவர்கள் கூட செய்யலாம் என்றெண்ணி முயல மாட்டார்கள். பாடல் எண் இருபத்தி ஏழு. எடுத்துக்காட்டு இவன். அறநட்டான் நல் நெறி கண் நிற்க அடங்கா புறநட்டான் புல் நெறி போகாது புறநட்டான் கண்டு எடுத்து கள் களவு சூது கருத்தினால் பண்டு எடுத்து காட்டும் பயின்று. அதாவது நல்லறத்தை விரும்பி நடப்பவன் நல்ல ஒழுக்க நெறியில் நின்று ஒழுகுவான். நல்ல நீதி நெறிகளுக்கு கட்டுப்படாது தீய ஒழுக்கங்களை விரும்புகிறவன் போகும் தீய வழிகளில் அவன் நல்லவன் செல்ல மாட்டான். தீய ஒழுக்கங்களை மேற்கொண்டு ஒழுகுபவன் விரும்பி முன்பு ஏற்றுக்கொண்டு பழகிய கள், திருட்டு, சூதாட்டம் இவற்றின் தீய பயன்களை உலகுக்கு உணர்த்தும் எடுத்துக்காட்டு ஆவான். இதில் கூறப்பட்ட அழகான ஐந்து கருத்துகள்: நல்வழி நடக்க விரும்புபவன் தீய வழிகளில் செல்ல மாட்டான். தீய வழிகளில் செல்பவன் கள், களவு, சூது இவற்றை பழகி அதனால் விளையும் தீதான பயனுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவான் என்பதே இந்த பாடலின் அழகான கருத்து ஆகும். பாடல் எண் இருபத்தி எட்டு. நெஞ்சுக்கு நோய் இவர்கள். ஆண் ஆக்கம் வேண்டாதான் ஆசான் அவர்க்கு ஏய்ந்த மாணாக்கன் அன்பான் வழிபடுவான். மாணாக்கன் கற்பு அனைத்து மூன்றும் கடிந்தான் கடியாதான் நிற்பு அனை அனைத்து நெஞ்சிற்கோர் நோய்.
அதாவது ஆண் ஆக்கம் என்பது இங்கு ஆண்மைக்குரிய செயல்களில் குறிப்பாக இல்லற வாழ்வு ஏற்று மனைவியுடன் கூடி வாழ்தலை குறித்தது. வேண்டாதான் என்றால் விரும்பாதவன், அதாவது பிரம்மச்சாரிய விரதம் காத்து ஒழுகுபவன் ஆசிரியனாக தகுந்தவனாவான். இத்தகைய ஒருவனை ஆசானாக ஏற்று அவனை தேடிச் சென்று அவனிடம் பயிலும் மாணவர்கள் இரு வகையினர் ஆவர். ஒரு வகை ஆசானிடம் அன்பு கொண்டவர்கள், பிரிதொரு வகை அவனை வழிபடுபவர்கள். மாணவர்கள் கல்வி கற்கும் அளவும் காமம், வெகுளி, மயக்கம் என்னும் மூன்றையும் விட்டு ஒழித்தவர்களாக இருக்க வேண்டும். விட்டு ஒழிக்காது இருக்கும் வரையில் அத்தகைய மாணவன் ஆசிரியனுக்கு நோய் போன்றவனாவான். இதில் கூறப்பட்ட அழகான ஐந்து கருத்துகள் சுருக்கமாக: ஆசிரியன் பிரம்மச்சாரியம் காப்பவன், அவனிடம் பயிலும் மாணவர்கள் அன்புடையவர்கள், வழிபடுவோர் என இருவகை. இவர்கள் காமம், வெகுளி, மயக்கம் மூன்றும் விட்டவராய் இருத்தல் ஆசிரியருக்கு பெருமை. விடாதவர் ஆசிரியர் மனத்தை வருத்தும் நோய் துன்பம் போன்றவர் ஆவர் என்பது இதனுடைய கருத்து. பாடல் எண் இருபத்தி ஒன்பது. மாணவர் ஒழுக்கம். நெய்தல் முகில் துணையாம் குடுமி நேர்மயிர் உய்தல் ஒரு திங்கள் நாளாகும் செய்தல் நுணங்கு நூல் ஓதுதல் கேட்டல் மாணாக்கர் வணங்கி வலம் கொண்டு வந்து. நெய்தல் என்றால் கருநெய்தல், முகில் என்றால் மொட்டு, துணை அளவு. கற்கும் மாணவனின் தலை மயிர் குடுமி கரு நெய்தல் மொட்டின் அளவுடையதாக இருக்க வேண்டும். அதாவது ஆசிரியர் வாழ்ந்த காலத்தில் மாணாக்கர் குடுமி வைத்திருந்தனர். அதை வைத்து இவர் இவ்வாறு அழகாக எழுதுகிறார். அவன் அக்குடுமியை கழுவாது இருத்தல் ஒரு மாத காலமாகும். மாணவர்கள் செய்ய வேண்டியது ஆசிரியனை வலமாக வந்து வணங்கி படித்தாலும் படித்து ஆசிரியன் சொல்வதை கேட்பதும் ஆகும் என்பது. சுருக்கமாக சொல்லப்போனால் கருநீல நெய்தல் மொட்டளவு குடுமி வைத்து கொள்ளுதல், திங்களுக்கு ஒரு முறை அதை கழுவுதல். அதாவது மாதத்துக்கு ஒரு முறை தான் அதை என்ன செய்வாங்களாம், கழுவுவாங்களாம். ஆசிரியரை வலம் வந்து வணங்குதல், ஆசிரியரிடம் பாடம் கேட்டல், படித்தல் இவை மாணவர்கள் செய்தற்கு உரியன என்கிறது இந்த பாடல். பாடல் எண் முப்பது. குறையில்லா மனிதர் இல்லை. ஒருவன் அறிவானும் எல்லாம் யாது ஒன்றும் ஒருவன் அறியாதவனும் ஒருவன் குணன் அடங்க குற்றம் இல்லானும் ஒருவன் கணன் அடங்க கற்றானும் இல். அதாவது எல்லாவற்றையும் அறிந்த ஒருவனும் ஏதுமே அறியாத ஒருவனும் நல்ல உயர் பண்புகள் இல்லாத ஒருவனும் குற்றமே செய்யாத ஒருவனும் எல்லா நூல்களையும் முற்றாக கற்றுணர்ந்த ஒருவனும் உலகில் எங்குமே இல்லையாகும். நற்குணம் முழுவதும் இல்லாதவன், அதன் அதாவது குணம் அடங்க இல்லாதவன் இல்லை என்கிறது இந்த பாடல். சுருக்கமாக சொல்லப்போனால் எல்லாம் அறிந்தவனும் ஏதும் அறியாதவனும் நல் இயல்பே இல்லாதவனும் குற்றமே புரியாதவனும் எல்லா நூல்களையும் கற்று தேர்ந்தவனும் உலகில் எங்கும் இல்லை என்கிறது இந்த பாடல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.